ஐநா சபையினுடைய பாதுகாப்பு குழு செக்யூரிட்டி கவுன்சிலினுடைய சிறப்பு கூட்டம் கூட்ட வேண்டும் என்று பல நாடுகள் கேட்ட அடிப்படையில் அந்த கூட்டம் நடக்குது.
ம்.
அந்த கூட்டத்தில் பேசிய கியூபாவினுடைய பிரதிநிதி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கு உயிரிழந்தார்கள் அன்றைக்கு ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி என்றும், அதில் முப்பத்தி ரெண்டு பேர் கியூபாவை சார்ந்த இராணுவ வீரர்கள் என்றும் சொல்லியிருக்கிறார்கள்.
ம். ம்.
என்ன, இராணுவத்துக்குள்ளேயே கலவரம் விளைவிப்பதற்கும் குழப்பம் உருவாக்குவதற்கும் நாட்டில் ஒத்து ஒட்டுமொத்தமாக வன்முறையை கட்டவிழ்த்து விடுவதற்கும் ஏற்கனவே வெனிசுலாவில் பல முயற்சிகள் நடந்தபோது அவர்களுக்கு ஆதரவாக, தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதிக்கு ஆதரவாக, ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு ஆதரவாக கியூபா நாட்டினுடைய இராணுவத்தினர் அவர்களுடைய பாதுகாப்புக்கு அங்கே சென்றிருக்கிறார்கள் என்ற செய்தி ஏற்கனவே வந்ததுதான்.
ம். ம். வந்தது. ஓகே.
அப்போ அதில் முப்பத்தி ரெண்டு பேர் இன்னின்னார் என்ற பட்டியலோடு cuba வந்து வெளியிட்டிருக்கு.
வெளியேற்று.
ஏன்னா கியூபாவினுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய கிராண்ட்மா இதை ஒட்டியுள்ள செய்திகள் வெளியிட்டிருக்காங்க.
ம்.
செக்யூரிட்டி கவுன்சிலில், பாதுகாப்பு குழுவில், ஐநா சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் பேசக்கூடிய கியூபாவினுடைய பிரதிநிதி இந்த முப்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்கார்கள். இது அப்படியே இவர்கள், ஆனால் அவர்கள் வந்து ஏராளமான இராணுவ விமான தளங்களும் கப்பல்களும் இதெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைத்து அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து நள்ளிரவில் விடியற்காலை இரண்டே கால் மணி அளவிற்கு அந்த தாக்குதல் நடத்தி அவர்களை கண்ணை கட்டி கொடூரமாக தாக்கி கொண்டு வந்து ஜனாதிபதியையும் அவருடைய மனைவியையும் கைது செய்து விமானத்தில் கொண்டு வந்து அதை கப்பலில் கொண்டு வந்து கப்பலிலிருந்து இப்போ நியூயார்க்குக்கு, அமெரிக்காவுக்கு கொண்டு போயிருக்கிறார்கள்.
ம். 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 கொண்டு போய்
ஆகவே அது வந்து அதில் cuba நாட்டு ப படையினர் அங்கே இருந்திருக்கிறார்கள் என்பதும் அவர்கள் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு பணியில் இருந்திருக்கிறார்கள் என்பதும் இப்போது வெளிவரக்கூடிய செய்திகளிலிருந்து தெளிவாக தெரிகிறது.
தெரிகிறது.
அது நான் ஒரு நாட்டினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இன்னொரு நாட்டினுடைய உதவியை கோருகிற போது அவர்கள் அனுப்பி வைத்த இராணுவம், அது படையெடுப்பு செய்திருக்கக்கூடிய அத்துமீறல்களோடு உள்ளதல்ல. அந்த நாடு ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி தலைமையில் உள்ள அரசினுடைய வேண்டுகோளுக்கேற்ப அங்கு வந்தவர்கள்.
ம். ம். ஓகே.
அதோடு சேர்த்து இன்னொன்று பார்க்க வேண்டியது, அதே cuba அரசாங்கம் வெனிசுலா மக்களுக்காக ரத்தம் சிந்துவதற்கும் கியூபாவினுடைய மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்று cuba ஜனாதிபதி பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார் என்பதையும் இதனோடு இணைத்து பார்க்க வேண்டும்.
சொல்லியிருக்காரு.